Hi friends, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இசைக்கருவிகளின் வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி என 4 வகைப்படும். அது முதல்ல விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் ஆகும். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா முழவு, முரசு சொல்லலாம். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா யாழ், வீணை. நெக்ஸ்ட் ஒன், காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள் எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் குழல், சங்கு. நெக்ஸ்ட்டு, ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவிகள் எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் சாலரா, சேகண்டி. அப்புறம் அதில் உடுக்கை இப்போ பார்க்கலாமா? உடுக்கைன்னா உடுக்கையை பற்றி பார்த்துடலாம். உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். இதன் உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். இரு வாய்களையும் இணைக்கும் கயிறுகள் இடையில் கோக்கப்பட்டிருக்கும். இவற்றின் மீது ஒரு நாடா சுற்றப்பட்டு தொங்கும். வலது வாயின் மீதுதான் அடிப்பர். அவ்வப்போது இடையின் மீதுள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். சிறு உடுக்கையை குடுகுடுப்பை என்பர். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெரிய உடுக்கையை தவண்டைன்னு சொல்லுவாங்களாம், சிறிய உடுக்கையை குடுகுடுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. தில்லையில் நடனமாடும் நடராசரின் கைகளுள் ஒன்றில் இதனை காணலாம்.
இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இக்கருவி இசைக்கப்படுகிறது. இதை பற்றி சம்பந்தர் தேவாரம் ஒரு வரிகள் சொல்லியிருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். வரி: தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் அப்படின்னு சம்பந்தர் தேவாரம் சொல்லுது. Thank you, thanks for வாட்சிங்.